கண்மணி, நான் வந்து மாப்பிள்ளை வீட்டார் வரான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நான் டீ போட்டுட்டு நான் கூப்பிட்றேன். நான் கூப்பிட்டதுக்கப்புறமா வெளியே வந்தால் போதும், என்ன? ம், சரிங்க அண்ணி. நீங்கள் கூப்பிட்டதுக்கப்புறமே நான் வெளியே வரேன். மாப்பிள்ளை வீட்டாருக்கு டீ கொடுக்கும்போது வந்தால் போதும், என்ன? ம், சரிங்க அண்ணி. நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அண்ணி, எனக்கு நான் பிடிச்ச ஜாப்புக்கு, அண்ணி, நான் படித்த இந்த படிப்புக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு அண்ணி. நான் வந்து வேலைக்கு போகலான்னு இருக்கேன் அண்ணி. எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் அன்னைக்கே உங்ககிட்ட கேட்டேன், என்ன இவ்வளோ அவசரம்னு நான் கேட்டேன். அதுக்கு நீங்கள் வந்துட்டு காலாகாலத்துக்கு பண்ணியாகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள்? எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. ஏதோ மாப்பிள்ளை வந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட வந்து என் மூஞ்ச காட்டிட்டு நான் போயிடுறேன். ஆனால் வந்து எனக்கு கல்யாணமெல்லாம் எனக்கு வேண்டாம். அப்படி எனக்கு கல்யாணம் பண்ணுனீங்கன்னா நான் வந்து இந்த பக்கமே நான் வர ஐடியாவில் இல்லைங்க அண்ணி. என்ன கண்மணி இப்படி பேசுகிற? நான் தான் சொன்னேன்லம்மா. இல்லை அண்ணி, எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. முதல்ல நான் வந்து என்னோட சம்பாத்தியத்தில் நான் உட்காந்து முதல்ல சாப்பிடணும். ஃபஸ்ட்டு நான் சம்பாதிக்கணும். பணம் காசு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். அண்ணி ப்ளீஸ் அண்ணி, என்னை விட்டுருங்க. நான் ஃபஸ்ட்டு என் ஜாப்புக்கு போகிறேன். அதுக்கப்புறம் 2-3 வருஷத்துக்கு அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த ஜாப்புக்கு போனால் 2 வருஷத்துக்கு நான் இங்கே என்னால் வர முடியாது அண்ணி. கொஞ்சம் அண்ணா கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. என்ன கண்மணி திட்டு திப்புன்னு இப்படி சொன்னால் நான் என்ன கண்மணி நான் பண்ணட்டும்? உங்கள் அண்ணா வேற திட்டுவார் கண்மணி. சரி, நான் ஏதோ அவர்கிட்ட சொல்லி சமாளிக்கிறேன். அண்ணி இல்லை, நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன்ல, அதுக்கான வேலை மாதம் 1,00,000 ரூபா சம்பளம் அண்ணி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். கொஞ்சம் நானும் என்னோட கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை சேர்த்து வச்சுப்பேன்ல. கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு புரியாமல்லாம் இருக்காது. சரிம்மா, மாப்பிள்ளை வீட்டார் வந்தாங்கன்னா டீ மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு போ, அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். நான் அண்ணாக்கிட்ட கன்சல்ட் பண்ணுறேன். Thanks அண்ணி. எப்படியோ ஒன்று அண்ணாக்கிட்ட சொல்லி புரிய வைங்க, சரிங்களா? ஓகே இரு, இல்லைன்னா அண்ணாவை கூப்பிடுங்க, நானே சொல்கிறேன். இரு கண்மணி, நான் கூப்பிட்றேன். என்னங்க என்னங்க எங்கே இருக்கீங்க? இங்கே வாங்க, கண்மணி கூப்பிட்றா. என்னம்மா என்னம்மா, அதை வந்துட்டேன் வந்துட்டேன், இருமா. ஏன் கண்மணி என்னை கூப்பிட்டியா? கூப்பிட்டேன். எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. மாப்பிள்ளை வந்தால் ஏதோ நான் டீ வேணால் கொடுக்குறேன். ஆனால் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாண்ணா. ஏன்னா எனக்கு புதுசாக ஜாப் கிடச்சிருக்கு. எனக்கு இப்போ தான் கால் வந்தது. நான் இந்த ஜாப்புக்கு போனால் மட்டும்தான் என்னால் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியும். மாதம் 1,00,000 ரூபாய் சம்பளம். நான் போயே ஆகணும். ஆக்சுவலாக எனக்கு மும்பையில் வந்திருக்குண்ணா, நான் போயே ஆகணும்ண்ணா. அப்படியாம்மா? இது கொஞ்சம் முன்னையே சொல்லக்கூடாதாம்மா? எனக்கு தேவை என்னோட தங்கச்சிக்கு காலாகாலத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு ஒரு ஆசை. சரி, என் தங்கச்சி ஆசையை நான் எப்பயுமே கெடுக்க விரும்பலை. உன்னோட விருப்பமா? சரி, மாப்பிள்ளை வீட்டார் வந்தானா கொஞ்சம் வந்து முகத்தை காட்டிட்டு போ, அப்புறம் மற்றதெல்லாம் நான் பேசிக்கிறேன். ஐயோ அண்ணா சம்மதம் ரொம்ப கொடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் கூட என்ன திட்டுவாரோ என்னவோ நினச்சேன். பரவாயில்ல, அப்பா கடவுளுக்கு ரொம்ப thanks. நானும் தான் கண்மணி நினச்சேன், பரவாயில்ல அப்பா ஒரு வழியா. சரி ஓகே, இங்கே மாப்பிள்ளை வீட்டார் வந்தாங்கன்னா டீ மட்டும் கொடுத்துட்டு நம்ம மற்றதெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம் என்ன? சரிங்க அண்ணி.
ரோஜா வாமா, மாப்பிள்ளை வீட்டார் வந்துட போகிறாங்க, போயிட்டு டீ வைக்க ரெடி பண்ணுங்க பாப்பாவும் நீயும். மொத்தம் அப்புறமா பேசிக்கலாம் வா ரோஜா. எப்படியும் என் தங்கச்சி போய் சம்பாதிக்கட்டும், 2 வருஷத்துக்கு வரமாட்டேன்னு சொல்கிறா, மும்பை போகிறேன்னு சொல்கிறா. போட்டுமா, அவள் விருப்பமே நம்ம விருப்பம். அதுக்கப்புறம் வேணா வந்து கூட அவளுக்கு கல்யாணம் வேணா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அவளுக்கு என்ன விருப்பமோ அதை பார்க்கட்டும். சரி, அவள் சம்பாரிச்சாலும் வீட்டுக்கு தேவையானது அவள் தனியாக வாங்கிப்பாள்ல.
கரெக்டாக சொன்னீங்க அண்ணா. சரிங்க, நான் அடுத்த வேலையெல்லாம் நான் பார்க்குறேன்.
சரி வாமா வாமா.
எங்கள் அத்தைக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க, மாப்பிள்ளை வீட்டார் வர போகிறாங்க.
பவனியா பவனியா என்ன பண்ணிட்டு இருக்கிற? கடைக்கு போயிட்டு வருவா.
அத்தைக்கு கல்யாணம் ஆக போகுது, மாப்பிள்ளை வீட்டார் வர போகிறாங்க.
அத்தை கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருக்கா. இவ என்னடானா இங்கே ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா. ஏதோ வரவங்க காஃபி டீயாவது குடிச்சிட்டு போட்டோம்.
அம்மா நான் சும்மாதாம்மா விளையாடிட்டு இருந்தேன், சும்மாதாம்மா டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஏம்மா அத்தை கல்யாணம் வேணாம்னு சொல்கிறாங்க?
உங்கள் அத்தைக்கு வேலை கிடச்சிருக்கான், அவங்க மலேசியாவோ மும்பையோ எங்கேயோ போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் மாதம் 1 லட்ச ரூபா சம்பளமாண்டி, அதனால் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சும்மா மாப்பிள்ளை வீட்டார் வந்தாங்கன்னா ஒரு டீயோ காஃபியோ கொடுத்து அனுப்பலாம். போயிட்டு கடைக்கு போயிட்டு காஃபி தூள் பால் சர்க்கரையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு.
அம்மா நான் போயிட்டு வரேன், அப்படியே கூடி சித்தியும் கூட்டிகிட்டு போட்டுமா?
சரி சரி போ, கூடிய கூட்டிகிட்டு சித்தி நீயும் போயிட்டு வாங்க. சீக்கிரமாக வாங்க, காஃபி போட்டு வைப்போம். மாப்பிள்ளை வீட்டார் வந்தால் நான் உங்களுக்கு கொடுக்கணும்ல.
சரிம்மா, நான் சித்தியை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். சித்தி, திவ்யா சித்தி எங்கே இருக்கீங்க? வாங்க கடைக்கு போகலாம். ஜாலி ஜாலி, அண்ணாச்சி கடையில் எல்லாமே இருக்கும். நல்லா ஜாலியாக ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டே வர போகிறோம். எங்கள் சித்தி நானும் கடைக்கு போக போகிறோமே. திவ்யா சித்தி, ஓ ஹாலில் தான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? ஆமாம் பவனியா. ஏன் சித்தி வாங்க நம்ம கடைக்கு போகலாம். அண்ணாச்சி கடையில் எல்லாமே இருக்கும். அம்மா மாப்பிள்ளை வீட்டார் வரப்போகிறாங்கல்ல, அத்தைக்கு அதை சொன்னாங்களே, அதுக்கு கடைக்கு போய் காஃபி தூள் பால் சர்க்கரையெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க சித்தி. வா சித்தி போகலாம்.
அப்படியா? தோ தோ போகலாம் இரு. சரி நம்ம போகலாம். போயிட்டு கிட்டியா பேக்கு நம்ம 2 பேரும் போவோம்.
சரி சித்தி நம்ம போகலாம். ஜாலி ஜாலி. அண்ணாச்சி கடையில் சாக்லேட்ஸ்லாம் நிறைய இருக்கு, அது எல்லாம் வாங்கி கொடுங்க எனக்கு, நானும் சாப்பிட்டுக்கிட்டே வருவேன்.
சரிடா, நான் வாங்கிட்டே தரேன், உனக்கு எல்லாமே வாங்கி தரேன். நம்ம போகலாமா?
சரி சித்தி. லா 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 லா.
ஆ காசு.
தரவே இல்லை, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் இருங்க. வாங்கிட்டு வந்த பின்னாடி போகலாம் இருங்க, நான் போயிட்டு அம்மாட்ட வாங்கிட்டு வந்துடுறேன். சரிடா பவன்யா. அம்மா காசு கொடுங்க, நாங்கள் கடைக்கு போயிட்டு வரோம். அம்மா இல்லை, காசு கொடுக்க மறந்துட்டேன், இரு நான் பீரோவில் இருக்க எடுத்துகிட்டு வந்து தரேன். அம்மா எனக்கு சேர்த்தி கொடுங்கம்மா, சாக்லேட் வாங்கணும், ப்ளீஸ்மா கொடுங்க. சரி சரி தரேன் இரு வரேன். காசு இருக்குன்னு வேற தெரியலையே, போய் பார்த்து தான் தெரியும். பால் சர்க்கரை காஃபி தூள்லாம் வாங்க சரியாக போயிருமா என்னன்னு தெரியலையே. அவர் வேறு எவ்வளோ வச்சிருக்காராருன்னு போய் பார்த்துட்டு வருவோம். இருந்தால் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம், இல்லைன்னா அக்கௌண்ட்டை தான் வச்சு வாங்கணும் அண்ணாச்சி கடையில். பரவாயில்ல, காசு வச்சுட்டு தான் போயிருக்காரு போல. என்ன 2000 ரூபாய் நோட்டெலாம் இருக்கு. 2000 ரூபாயை வச்சிருவோம். 50 ரூபா இருக்கு, இதை கொடுத்து அனுப்புவோம், சரியாக போயிடும். பவன்யா இந்தாம்மா காசு. அம்மா வந்துட்டேன், கொடுங்க கொடுங்க. 50 ரூபா இருக்கு. பால் 20 ரூபா, சர்க்கரை 10 ரூபா, காஃபி தூள் 10 ரூபா, 40 ரூபா ஆச்சா? 10 ரூபாய்க்கு நீ ஏதாச்சும் வாங்கிக்கோ. சித்தியை கூட்டிகிட்டு போ, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் என்ன? சரிம்மா. ஏ ஜாலி, சாக்லேட் வாங்கிக்கிறேன், தேங்க்ஸ்மா. சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துடணும், டைம் வேற போயிட்டே இருக்கு, அவங்க வேற வந்துட போகிறாங்கண்ணா. அப்படியே அக்கௌண்ட்டில் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் வாங்கிட்டு வந்துரு, அப்புறமா காசு கொடுத்துருவோம். சரிம்மா. இல்லை 5 ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கிக்கிறேன், 5 ரூபா வந்து சாக்லேட் வாங்கிக்கிறேன். எதுக்கு அக்கௌண்ட் ஏற்கனவே அங்கே பாக்கி இருக்குல்ல, ஏதோ ஒன்று பண்ணுமா. சித்தி வாங்க போகலாம், அம்மா காசு கொடுத்துட்டாங்க. சரி வா போகலாம். சித்தி நான் போய் பேக் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரிடா. டனக்கு ரெட்டுக்கு ரெட்டுக்கு டும் டும் டனக்கு ரெட்டுக்கு ரெட்டுக்கு டும் டும் டனக்கு டனக்கு ரெட்டுக்கு டக்கு ரிட்டாக்கு ரிட்டாக்கு டிங் டி டிங் டி டும். பேக் வேற மேலே இருக்கு, எப்படி இருக்கிறதுனே தெரியல. எடுத்து பார்ப்போம். சீ, இது மேலே ஏறி போவோம். ஒரு வழியாக எட்டிருச்சு. ஓ டிச்சுகோல் டிச்சுகோல் கீழே விழுந்துருச்சே. அப்பா பேக்கை ஒரு வழியாக எடுத்துட்டோம். சித்தியை கூட்டிட்டு போகலாம். சித்தி வாங்க கடைக்கு போகலாம்.
போயிட்டு சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம். சரி சித்தி, நம்ம போகலாம். எனக்கும் அப்படியே ஏதாவது வாங்கி கொடுங்க. அம்மா 5 ரூபாய்க்கு எனக்கு சாக்லேட் வாங்கிக்க சொன்னாங்க. 5 ரூபாய்க்கு வந்து பிஸ்கெட்டு, பால், சர்க்கரை, காஃபி தூள் எல்லாமே வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி பவன்யா. அண்ணாச்சி கடைக்கு வந்துட்டோம். சித்தி, அண்ணாச்சி கடை வந்துருச்சு. என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாத்தையும் வாங்குங்க, போகலாம்.
வாங்கம்மா, என்ன வேணும்?
அண்ணாச்சி, ஒரு பேக்கெட் பால் வேணும் அண்ணாச்சி. அப்புறம் ப்ரூ காஃபி தூள் வேணும், சர்க்கரை வேணும். சித்தி சித்தி அப்படியே பிஸ்கெட் வாங்குங்க, 5 ரூபாவுது. என்ன பிஸ்கெட் பவனியா? பார்லேஜ், மில்க் பிக்கீஸ் எதுவும் இருந்தாலும் வாங்குங்க சித்தி. சரிடா, இரு இரு, நான் வாங்குறேன்.
என்னம்மா இந்த மாதிரி கடைக்கே வர்றதில்ல நீங்கள்? பவன்யா, உங்கள் அம்மா என்னம்மா பண்ணுறாங்க? கடைக்கே முன்ன மாதிரி வர்றதில்ல, எதுவும் வாங்குறதும் இல்லை, வேற கடைக்கு போயிட்டீங்களா?
அண்ணாச்சி அப்படிலாம் இல்லை, நாங்கள் வேணும்னு போது தானே வந்து வாங்க முடியும். இங்கே தான் நாங்கள் எல்லாமே வாங்குறோம், இங்கே தான் அக்கௌண்ட்டும் வச்சுருக்குறோம். ஆமாங்க அண்ணாச்சி, அக்கா தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சீக்கிரம் கொடுங்க, நாங்கள் போகணும், எங்களுக்கு வேலை இருக்குது.
அப்படியாம்மா, அதோ அதோ கொடுக்குறேன், இருமா இருமா.
ஹே பவன்யா, நல்லா இருக்கியா? இன்னைக்கு தான் எங்கள் கடை உனக்கு தெரிஞ்சுதா? ஸ்கூல் லீவ் விட்டா நீ என்னை மறந்துடுற இல்லை? ஏ அப்படிலாம் இல்லடி வர்ஷா. ஏய், இன்னைக்கு உங்கள் வீட்டில் பால் காய்ச்சுறாங்கன்னு சொன்னல? ஆமாடி, இன்னை வர சொன்னா நீ தான் வரவே இல்லை. ஏ அப்பா தாண்டி என்னை வேணான்னு சொல்லிட்டாரு. நான் வந்து உனக்கு பர்த்டே வருதுல்ல 2 நாள் கழிச்சு, நான் அப்போ வரேன் என்ன? சரிடி, நீ அப்போவே வா. ஏய், உனக்கு வேணும்னா ஒரு சாக்லேட் எடுத்துக்கோடி, சும்மா வேணும்னா எடுத்துக்கோ. ஏய், எனக்கு அப்படிலாம் ஒன்றும் வேணாடி. நீங்களே கடை வச்சு இதில் தான் வாழ்க்கையை ஓட்டுறீங்க. இதுலேயும் நான் சும்மா சும்மா எடுத்து சாப்பிட்டேன்னா அப்புறம் என்ன வியாபாரம் ஆகும்? எனக்கு வேணாடி. வாங்க வந்தோம் வருஷா. காஃபி, சர்க்கரை, அப்புறம் பிஸ்கெட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்டி. எங்கள் அத்தைக்கு மாப்பிள்ளை வீட்டார் வராங்களாம், சும்மா அவங்களுக்கு காஃபி போடணும்ல, அதனால எங்கள் அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு தான் எங்கள் சித்தி கூட வந்தேன்டி. அப்படியா, சரிடி வாங்கிட்டு போ. சரிடி.
காஃபி தூள் இருமா, பிஸ்கெட் கொடுக்குறேன். பார்லேஜ் 5 ரூபாவே போதுமாம்மா?
போதும் அண்ணாச்சி.
சரிம்மா கொடுக்குறேன். பார்லேஜ் பிஸ்கெட் வச்சுட்டேன் பாரும்மா. வேறு என்னம்மா கேட்டீங்க?
அண்ணாச்சி சர்க்கரை கொடுங்க அண்ணாச்சி, ஒரு 10 ரூபாக்கு.
இதோ தரேன் இருமா. சக்கரை என்னம்மா வச்சுட்டேன் பாருமா.
அண்ணாச்சி பால் கொடுங்க அப்படி
தோ தோ தரேன் இருமா. பால் வச்சுட்டேன் பாருமா, எல்லாம் எடுத்துக்கோங்க.
அண்ணாச்சி எவ்வளோ ஆச்சு? எல்லாம் கணக்கு போட்டு சொல்லுங்க அண்ணாச்சி.
பால் 10 ரூபா, சர்க்கரை 10 ரூபா, 20 ரூபா ஆச்சு. குரு 10 ரூபா, 30 ரூபா ஆச்சு. பிஸ்கட் 5, 35 ரூபா ஆச்சுமா.
இதோ அண்ணாச்சி கொடுக்குறேன் இருங்க. இந்தாங்க அண்ணாச்சி 50 ரூபா இருக்கு. சித்தி எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க. இதோ வாங்கி தரேன் இருடா. அண்ணாச்சி பாப்பாவுக்கு சாக்லேட் ஒரு 5 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
சரிங்க சரிங்க, எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சாக்லேட் வேணுமோ அதை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க.
நான் ஆரஞ்சு சாக்லேட்டே எடுத்துக்கிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஆரஞ்சு சாக்லேட், அதனால இதுவே நான் எடுத்துக்கிறேன் அண்ணாச்சி. 3 இருக்கு. இன்னும் 2 சாக்லேட் வந்து வேறு சாக்லேட் எடுத்துக்கிறேன் அண்ணாச்சி. அது என்ன சாக்லேட்னா ஜெல்லி சாக்லேட் எடுத்துக்கிறேன். ஜெல்லி தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. 2 எடுத்துக்கிறேன் அண்ணாச்சி.
சரிம்மா, 40 ரூபா, 40 ரூபா கொடுங்கம்மா, சரியா போச்சு.
அண்ணாச்சி முன்னையே கொடுத்துட்டேன் அண்ணாச்சி. அதை பாருங்க அங்கே மேலே இருக்க 50 ரூபா, மீதி 10 ரூபா கொடுங்க. இந்தாங்க இந்தாங்க.
சரிம்மா, எனக்கு சேஞ்ச் இல்லை, நான் அப்புறமா தரேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ஏற்கனவே பழைய பாக்கி இருக்குது, அதில் கூட நான் கழிச்சிக்கிறேன். என்ன?
சரிங்க அண்ணாச்சி. எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் பேக்கில் போட்டு கிளம்புறோம். மீதி 10 ரூபா வந்து அக்கௌண்ட்டில் கழிச்சிருங்க. அக்கா ஒரு கணக்கு சொன்னாங்க, நாங்கள் ஒரு கணக்கில் வாங்கிட்டோம். சரிங்க அண்ணாச்சி, சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து இதில் பேக் பண்ணுங்கள். சித்தி பேக்கே ரொம்பிடுச்சு, தூக்கிட்டு போகிறதுன்னு தெரியல சித்தி. பேகு ஃபுல்லாக சாக்லேட்டாகவே இருக்குது. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. ஆமாம் சித்தி, எல்லாத்தையும் எடுத்து வைங்க கீழே. இதோடா எடுத்து வைக்கிறேன் இருடா. எல்லாம் எடுத்து வச்சாச்சு.